திரிவேணி சங்கமம் பிரயாக்ராஜ் இந்தியாவில் உள்ள புனிதமான இடங்களில் ஒன்றாகும். கங்கை, யமுனை ஆறுகளுடன் கண்ணுக்கு புலனாகாத சரஸ்வதி ஆறு ஆகிய மூன்று நதிகளும் சங்கமிக்கும் இடமாகும். இது 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பமேளா நடத்தப்படும் இடம். இது உத்தரப்பிரதேசத்தின் மிகப்பெரிய நகரமாகும். கும்பமேளா முதல் அலகாபாத் கோட்டை வரை வரலாற்று அற்புதங்கள் நிறைந்தவை. இங்கு பார்க்க வேண்டிய இடங்கள் நிறைய இருக்கின்றன. இந்த திரிவேணி சங்கமத்தில் நீராடினால் பாவங்கள் நீங்கி மறுபிறப்பிலிருந்து விடுபடலாம் என்பது நம்பிக்கை. இங்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. நதியின் கரையிலிருந்து படகில் படகோட்டிகள் நம்மை அழைத்துச் செல்கின்றனர். கங்கையும் யமுனையும் கூடும் இடத்தில் ஆங்காங்கு படகுகளை நிற்க வைத்து நம்மை இறக்கி புனித நீராடும்படி செய்கின்றனர். பிறகு நம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். நாம் படகுகளில் ஏறி செல்லும் போதும் நீராடிவிட்டு திரும்பும் போதும் காணும் காட்சிகள் மனதிற்கு மகிழ்ச்சியாக உள்ளன. படகு கட்டணம் ரூபாய் 200 முதல் 400 வரை உள்ளது. குளிப்பதற்கு நாம் தயங்க தேவையில்லை. மிகவும் பாதுகாப்பாக நம்மை குளிக்க வைத்து அழைத்து வருகிறார்கள். மௌரிய பேரரசின் போது பேரரசர் அசோகர் இந்த இடத்தை சுற்றி தூண்கள் மற்றும் கட்டமைப்புகளை கட்டியுள்ளார். தற்போது நாம் பார்த்து கொண்டிருப்பது அலகாபாத் கோட்டை. முகலாய அரசர் அக்பரால் 1583ஆம் ஆண்டில் கட்டப்பட்டது. இது ஒரு கட்டிடக்கலை அதிசயத்திற்கு குறைவானது அல்ல. யமுனை நதி மற்றும் கங்கை நதியின் சங்கமத்தில் கம்பீரமாகவும் பெரியதாகவும் நிற்கிறது. இக்கோட்டையின் உள்ளே நுழைய அனுமதி இல்லை என்றாலும் இதன் பிரம்மாண்டம் நம்மை வசீகரிக்கும் வகையில் உள்ளது. திரிவேணி சங்கமத்தில் அடுத்ததாக பாதாள ஆஞ்சநேயர் கோவில் உள்ளது. இங்கு ராமர் மற்றும் லட்சுமணனை தோளில் சுமந்த அனுமன் சிலை பெரிதாக உள்ளது. சிலை மட்டும் படுத்தவாறு உள்ளது. இது 20 அடி நீளமும் 8 அடி அகலமும் கொண்டது. இது மிகவும் சக்தி வாய்ந்த கோவிலாக அனைவராலும் பார்க்கப்படுகிறது. நெய் லட்டுகள் இங்கு முக்கிய பிரசாதமாக உள்ளது. இப்பிரகாரத்தில் ராமர், லட்சுமணன், சீதைக்கு கோவில் உள்ளது. தினசரி இங்கு கூட்டம் அதிக அளவில் இருக்கின்றது. சனிக்கிழமைகளில் மிகவும் விசேஷமாக உள்ளது. ஆனந்த பவன் 19ஆம் நூற்றாண்டில் மோதிலால் நேருவால் கட்டப்பட்ட மாளிகையாகும். ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி ஆகியோர் இங்கு பிறந்தனர். இதன் பிரதான கட்டிடம் நேரு காந்தி குடும்பத்தின் நினைவு சின்னங்களை காண்பிக்கும் அருங்காட்சியகமாக மாற்றப்பட்டுள்ளது. காலை 9:30 மணி முதல் மாலை 5 மணி வரை திறந்திருக்கும்.